அதாவது ஃப்ராடு பண்றது முழுக்க முழுக்க எப்படின்னு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் தான் சொல்றாரு, ஃப்ராடை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னா இப்படிதான் பண்றது. சரி, இப்போ நம்ம யூபிஐக்கு வருவோம். யூபிஐ டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டில் உள்ள கணக்கெடுப்பின்படி ஒரு மாதம் பதினாலு பில்லியன் டிரான்சாக்ஷன் நடக்குதாம். பதினாலு பில்லியன் டிரான்சாக்ஷன், ஒரு பில்லியன்னா நூறு கோடி. அப்ப எவ்வளவு நடக்குது? ஆயிரத்தி நானூறு கோடி டிரான்சாக்ஷன் நடக்குது. இப்ப நான் போய் ஒரு இடத்துல ஒரு பழம் வாங்குறதுக்கு யூபிஐல பே பண்றேன், அது ஒரு டிரான்சாக்ஷன். இப்படி கணக்கு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரே ஒரு மாதத்தில் ஆயிரத்தி நானூறு கோடி டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது யூபிஐல. இப்போ ஆர்பிஐக்கு இதுதான் சிக்கலா இருக்குன்னு யோசிக்கிறாங்க. இவ்வளோ டிரான்சாக்ஷன்ஸும் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம்ல நடந்தா அது கொஞ்சம் கஷ்டமாச்சே, தப்பாச்சே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா பல்வேறு பிளாட்ஃபார்ம்ல நடந்ததுன்னா கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ண முடியும். இது வந்து மோனோபோலியா மாறிடுச்சுன்னா என்ன பண்றது? இப்போ வந்து கூகுள் மட்டும்தான் யூபிஐல, இப்போ வந்து யூபிஐல கூகுள் மட்டும்தான் இருக்கு அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப யாருமே வேற யாருமே அந்த பிளாட்ஃபார்ம் உள்ளே வர முடியாம போயிடும்ல, மோனோபோலி ஆயிடும்ல. மோனோபோலி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் போடுறதெல்லாம் சட்டம்ன்ற மாதிரி ஆயிடும்ல.